ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கண்டிப்பாக சச்சின் டெண்டுல்கரோட சாதனையை ஜோ ரூட் கண்டிப்பாக முறியடிப்பார். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அணியின் பயிற்சியாளரான பிராண்டன் மெக்கலம் பார்த்தீங்கன்னா சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பிராண்டன் மெக்கலம் அவர் பார்த்தீங்கன்னா அவர் தான் இப்போது இங்கிலாந்து அணிக்கு பயிற்சியாளராக வந்துட்டுருக்காரு, தலைமை பயிற்சியாளராக. நிறையா அவர் மூலயமா நல்ல ஒரு ஸ்கில்ஸ்லாம் வளர்த்துட்டு வந்துட்டுருக்காங்க. எப்படி சொல்கிறது, ஒரு அதிரடியான கிரிக்கெட் விளையாடுறாங்க இங்கிலாந்து. அதுக்கு முக்கிய காரணம் பிராண்டன் மெக்கலம் சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் England versus Sri Lanka test series விளையாடிட்டு வந்துட்டுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேட்ச் டெஸ்ட் மேட்ச் வந்து இங்கிலாந்து அணி சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. செகண்டு டெஸ்ட்டு இதோ போயிட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஜோ ரூட் ஹண்ட்ரட் அடிச்சிருக்காருங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு ஹண்ட்ரட். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கூட போமான்னு நிலைமையில் இருந்த இங்கிலாந்து அணியை நல்லா சரிவிலேருந்து மீட்டு முந்நூற்றி எழுபத்தெட்டு ரன் ஏழு விக்கெட்டில் இப்போ ஆடிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த ஹண்ட்ரட் அடிச்சது மூலமாக பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பிராண்டன் மெக்கலம் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக சச்சின் டெண்டுல்கர் ஒரு லெஜெண்ட். அவர் சாதனை முறிக்க முறியடிக்கிறது சாதனை விஷயம் கிடையாது. எந்த பிளேயர் அவர் சாதனை முறி முறியடிக்கிறாரோ கண்டிப்பாக அவர் ஒரு சிறந்த வீரரை தான் நம்ம கருதுவோம். அது போல தான் ஜோ ரூட் நான் கருதுகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் சச்சின் டெண்டுல்கர் பதினஞ்சாயிரம் ப்ளஸ் ரன் அடிச்சிருக்கார் டெஸ்ட்டில். இப்போ ஜோ ரூட் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ப்ளஸ் ரன்னில் இருக்கார். கண்டிப்பாக இன்னும் ரெண்டாயிரம் ரன் அடித்தார்னா சச்சின் டெண்டுல்கர் சாதனை முறியடிப்பார் நம்ம ஜோ ரூட். அவருக்கு இன்னும் வயசு இருக்குது, இப்போ தான் முப்பத்தி மூணு இருக்குது. கண்டிப்பாக இன்னும் ஏழுலேருந்து எட்டு வருஷம் அவர் விளையாடுவார். அதனால் அவர் விளையாடினார்னா கண்டிப்பாக சச்சின் டெண்டுல்கர் சாதனை ஈஸியாகவே முறியடிப்பார். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் சச்சின் டெண்டுல்கர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒரு ச சதம் அடிச்சிருக்காரு இது வரைக்கும் டெஸ்ட்டில். ஆனால் ஜோ ரூட்டி பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடிச்சிருக்காரு. இப்போ சச்சின் டெண்டுல்கருக்கு அடுத்தபடியே பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் டெஸ்ட்டில் ஹண்ட்ரட் அடிச்சதில் பார்த்தீங்கன்னா ஜோ ரூட்டு தான் இருக்கார். அதனால் கண்டிப்பாக அந்த சாதனையும் எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஜோ ரூட் முறியடிப்பார், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிராண்டன் மெக்கலம் பேசியிருக்காப்புல. ஆமாங்க, ஏன்னா ஒரு சச்சின் டெண்டுல்கர் காட் ஆஃப் கிரிக்கெட்டுன்னு சொல்லலாம். அவர் சாதனையை முறியடிக்கிற அவர் கிட்ட வரதே பெரிய விஷயம். ஆனால் அவர் சாதனையை முறியடிக்கிற அடிக்கிற அளவுக்கு திறமை இருக்குது ஜோ ரூட்டு. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக கேட்டிங்கன்னா அந்த பதினஞ்சாயிரம் ப்ளஸ் ரன் ஒன்றா முறியடிச்சிருவார். பட் ஆனால் ஐம்பத்தி ஓரா சாதனைலாம் அடிக்க முடியாது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்குலாம் கிரிக்கெட்டில் பேட்ஸ்மேனை ஃபார்முக்கு வச்சுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ஃபார்மில் இருக்கார், ஓகே. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா கண்டிப்பாக ஃபார்ம் போச்சுன்னா அவரோட பேட்டிங் வராது. ஏன்னா சச்சின் டெண்டுல்கர் அதை அடிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார், எத்தனையோ நைன்டிஸில் அவுட் ஆகியிருக்காரு, எயிட்டிஸில் அவுட் ஆகியிருக்கார். அதனால் நிறைய தடங்கள்லாம் வரும். அதையும் மீறி அடிக்கிறாரான்னு பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சாயிரம் ரன் அடிப்பார். பட் அந்த ஐம்பத்தி ஒரு சாதனையை ஹண்ட்ரடே படிக்க மாட்டார், எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது படிக்க ஒரு ஆள் இருக்காருன்னு கேட்டிங்கன்னா அது கிங் கோலியாக தான், கோலியால் மட்டும்தான் முடியும். பட் ஆனால் அவருக்கு இப்போவே முப்பத்தி ஆறு வயசு ஆயிடுச்சு. இன்னும் அவர் தெரிக்கிற ஃபார்மில் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். பார்க்கலாம், வெயிட் பண்ணி எந்த அளவுக்கு அது முறியடிக்கிறான்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி ஓடிஐயில் முறியடிச்சிட்டார், ஐம்பது ஹண்ட்ரடு நாற்பத்தி ஒம்பது ஹண்ட்ரட் அடிச்சிருந்தார் ஓடிஐயில் சச்சின் டெண்டுல்கர். அந்த சாதனையை விராட் கோலி ஆல்ரெடி முறியடிச்சிட்டார். பார்க்கலாம், வெயிட் பண்ணி எந்த அளவுக்கு ஒரு விராட் கோலி வராருன்னு சொல்லிட்டு அடுத்த வார சீரீஸில். நீங்கள் சொல்லுங்கள், ஜோ ரூட் சச்சின் டெண்டுல்கர் சாதனையை முறி அடிப்பாரா அடிக்க மாட்டாரா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.